வந்து பல பேர் இன்னைக்கு அஜித்தை ரொம்ப ரொம்ப நல்லவர்னு சொல்கிறான்னா அது நான் சொன்ன சம்பவங்களாக தான் இருக்கும். அவ்வளோ விஷயங்களை இந்த சோசியல் மீடியாவில் நான் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன். அந்த உரிமையில் அவரை கண்டிக்கிற உரிமை எனக்கு இருக்குது. எப்படி பாராட்டுகிற உரிமை எனக்கு இருக்கோ கண்டிக்கிற உரிமையும் இப்போ அடிக்கிறானோட ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அது ஏற்கனவே அடிச்சிட்டானுங்க. இப்போ இந்த ரெண்டாவது முறையை அடிப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க. அஜித் எதுக்குங்க அவரு இது அவருக்கே அவர் சொல்லி செய்யலைன்னு சொல்கிறேன், இதுக்கு அஜித் பொறுப்பாக மாட்டாருன்னு சொல்கிறேன். இவ்வளவும் சொன்ன பிறகு என்கிட்ட சண்டைக்கு வந்தானுங்கன்னா இப்போ இவ்வளோ மாதிரி முட்டாள் எவனா உலகத்தில் இருக்கானா? அதனால முட்டாள்கள் பேச்செல்லாம் நம்ம காதுலயே செஞ்ச நல்லதை விஜய் ஒருபோதும் செஞ்சதில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். அஜித்தை பற்றி நான் இவ்வளோ விஷயங்கள் கேள்விப்படுறேன், இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு, சில சம்பவங்களே சொல்லியிருக்கேன். சொல்லிட்டு முடிக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயத்தையும் நான் விஜய்கிட்ட இருந்து கேள்விப்பட்டதில்லைன்னு சொல்லி முடிச்சிருக்கேன். அதுக்கு விஜய் ரசிகர்கள் வந்து திட்டிருக்காங்க. நமக்கு ஒரு அஜித்தை பார்த்துருப்போம்ல, நமக்கு ஒரு பிம்பம் இருக்கும்ல, அப்படி இருந்து அஜித் ஏன் இப்படி ஆனாருங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல, அதை தானே பொது வெளியில வைக்கிறோம். இவன் அஜித் போட்டோவை பார்த்துட்டு பேசுறான், நான் அஜித்தை பார்த்துட்டே பேசுறேன்டாங்கிறேன். நான் அவர் கூட இன்னொரு போட்டோ எடுத்துக்க மாட்டோமான்னு தவிக்கிற லட்சக்கணக்கான பேர் இங்கே இருக்கான். அவர் கூப்பிட்டே நாங்கள் போகல. ஸோ இதுதான் வந்து நாங்கள். அதனால நாங்கள் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும்.
சார், இது உங்களை பற்றி ஒரு கேள்வி. நேற்று நான் ட்விட்டரில் பார்த்தேன், உங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. உங்களுக்கும் அஜித் சாருக்கும் என்னதான் சார் பிரச்சனை?
ஐயா, நமக்கு அவருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அவர் இல்லை இல்லை அவருக்கு நமக்கு என்ன பிரச்சனை? நம்ம என்ன நானும் அவரும் நண்பர்களா அல்லது வந்து நீண்ட காலம் அப்படியே ஒன்றா ட்ராவல் பண்ணவங்களா? அதெல்லாம் கிடையாது.
ஆ
அவருடைய செயல் செயல் சில செயல்பாடுகளை நம்ம ஒரு பத்திரிகையாளனா விமர்சிக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
இதே நேரத்தில் அஜித்தை பற்றி அவ்வளவு நல்ல விஷயங்களை இந்த சோசியல் மீடியாவில் சொன்னவனே நான் தான். இந்த உலகத்துக்கே தெரியாத பல தகவல்களை அஜித்தோடு இருப்பவர்கள்ட்ட பேசி, அதை இன்னும் சொல்லப்போனால் சுரேஷ் சந்திராவுக்கே தெரியாது, அவ்வளவு விஷயங்களை வந்து நான் அந்த சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்கேன். அது கல்வெட்டாக பதிஞ்சிருக்கு. அது வந்து பல பேர் இன்னைக்கு அஜித்தை ரொம்ப ரொம்ப நல்லவர்னு சொல்கிறான்னா அது நான் சொன்ன சம்பவங்களாக தான் இருக்கும். அவ்வளோ விஷயங்களை இந்த சோசியல் மீடியாவில் நான் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன். அந்த உரிமையில் அவரை கண்டிக்கிற உரிமை எனக்கு இருக்குது. எப்படி பாராட்டுகிற உரிமை எனக்கு இருக்கோ கண்டிக்கிற உரிமையும் எனக்கு இருக்குது. நீங்கள் ஏன் சார் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். எனக்கு சில கேள்விகள் இருக்குது, அதை நான் முன் வைக்கிறேன். அதெல்லாம் வேற. அதுக்கு இவனுங்க முட்டா பயலுக்கு செய்வானுங்க. நம்ம வந்து அதை அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. நான் தான் சொன்னேனே, கமெண்ட்டை பார்க்காதீங்க, கமெண்ட் பக்கமே போகாதீங்க அப்படின்னு சொன்னேன்ல, அது மாதிரி தான் நான் இதையும் எடுத்துக்கிறேன். ஆனால் ஒன்று, இப்போ இப்போ அடிக்கிறானோட ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் அது ஏற்கனவே அடிச்சிட்டானுங்க. இப்போ இந்த ரெண்டாவது முறையை அடிப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க. அஜித் வந்து வயநாடு பேரழிவுக்கு முப்பத்தஞ்சு கோடி ரூபா கொடுத்ததா ஒரு ஃபோட்டோஷாப்பில் ஒருத்தன் ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணுறான். அதை வேற ஒரு நண்பர் எனக்கு அனுப்புகிறாரு. அனுப்பி, சார் இந்த மாதிரி ஒரு தகவல் ஒன்று சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு, அது பல்லாயிரக்கணக்கானவர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது உண்மையான்னு கேட்குறாரு அவர். அப்போ நான் சொல்கிறேன், இல்லைங்க இது பொய். அதை நம்ம வீடியோலையும் சொல்கிறோம், இது பொய்யுங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அஜித் அதை செஞ்சார் இதை செஞ்சாருன்னா அவருடைய ரசிகர்கள் செய்வது அஜித்துக்கே அது அசிங்கமாக இருக்கும். இப்போ நாளைக்கு வந்து அஜித் ஒரு அறிக்கை, இனிமேல் என்னை பற்றி வருகிற எல்லா தகவல்களும் என்னுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலமே மட்டும்தான் வரும், அதை தாண்டி எது வந்தாலும் யாரும் நம்பாதீங்கன்னு ஒரு அறிக்கை விட்டாருன்னு வைங்க. இந்த மாதிரி அனாவசியமான விஷயங்கள்லாம் வெளியில் பரவவே பரவாது. இது அஜித்துக்கு அசிங்கம். இப்போ அஜித்தை புகழ்வதா நினச்சா அவன் ஒன்று செய்கிறான்ல, முப்பத்தஞ்சு கோடி கொடுத்து கொடுத்தாருன்னு நினச்சா ஒரு கற்பனையில் ஒரு ஃபோட்டோஷாப் ரெடி பண்ணுறான்ல, அது அஜித்துக்கு பெருமையா என்ன? அதுக்கு அஜித்துக்கு இழிவு அது. இப்போ அஜித் பார்க்கும்போது என்ன, நான் ஒன்றுமே செய்யல, ஆனால் இப்படி ஒன்று போட்டிருக்கானேன்னு அவரே காரி துப்ப மாட்டாரா? எந்த நாயோ ஒன்று பண்ணியிருக்குன்னு நினைக்க மாட்டாரா? அப்போ உன்னுடைய நீ உயிராக நினைக்கிற ஒரு ஆள் உன்னை கேவலமாக தான் நினைப்பார். அதை ஏன்டா செய்கிறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ என்ன பண்ணணும், சுரேஷ் சந்திராவை விட்டு என்ன நல்லது செஞ்சாலும் அது சுரேஷ் சந்திரா மூலமாக தான் வரும் அப்படின்னு அஜித் சொல்லிட்டாருன்னா பிரச்சனையே இல்லை. எவன் என்ன போட்டாலும் யாரும் நம்ப போகிறதில்லை. அப்போ இந்த ஃபோட்டோஷாப் வேலை ஒன்று தொடர்ந்து நடக்குது. இதைத்தான் நான் சொல்கிறேன். இது எதுக்குங்க அவர், இது அவருக்கே அவர் சொல்லி செய்யலைன்னு சொல்கிறேன். இதுக்கு அஜித் பொறுப்பாக மாட்டாருன்னு சொல்கிறேன். இவ்வளவும் சொன்ன பிறகு என்கிட்ட சண்டைக்கு வந்தானுங்கன்னா இப்போ இவ்வளோ மாதிரி முட்டாள் எவனா உலகத்தில் இருக்கானா? அதனால் முட்டாள்கள் பேச்செல்லாம் நம்ம காதிலே வாங்குறது இல்லை.
இப்போ விஜய் விஜயும் அஜித்தையும் ஒரே தராசுல தான் நீங்கள் வச்சு பார்க்குறீங்கன்னு நான் சொல்லலாமா?
கட்டாயமாக அதில் என்ன இருக்கு? நான் விஜயையும் இதே மாதிரி ட்ரோல் பண்ணியிருக்கேன்.
ஆ.
அஜித் செஞ்ச நல்லதை விஜய் ஒருபோதும் செஞ்சதில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். அஜித்தை பற்றி நான் இவ்வளோ விஷயங்கள் கேள்விப்படுறேன், இப்படி பண்ணார் அப்படி பண்ணார், அவருக்கு எதிர்க்க ஒரு ஏழை அவர் பார்த்தாருன்னா அவனுக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் அவர் சரி பண்ணியிருக்கிறாரு, அதற்காக தன் பணத்தை அவர் செலவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி சில சம்பவங்களே சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு முடிக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயத்தையும் நான் விஜய்கிட்டேருந்து கேள்விப்பட்டதில்லைன்னு சொல்லி முடிச்சிருக்கேன். அதுக்கு விஜய் ரசிகர்கள் வந்து திட்டிருக்கான், உனக்கு தெரியுமாடான்ட்டு. இப்போ இந்த ஃபீல்டில் நான் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமாக இருக்கேன். நமக்கு இவங்களோட ட்ராவல் இதே அஜித்தோட நான் ஆரம்ப காலத்தில் பல முறை பேசியிருக்கேன், போயிருக்கேன் அவங்க ஆஃபீஸுக்கு. அப்போ நமக்கு ஒரு அஜித்தை பார்த்துருப்போம்ல, நமக்கு ஒரு பிம்பம் இருக்கும்ல. அப்படி இருந்து அஜித் ஏன் இப்படி ஆனாருங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல, அதை தானே பொது வெளியில் வைக்கிறோம். இவன் அஜித் ஃபோட்டோவை பார்த்துட்டு பேசுகிறான், நான் அஜித்தை பார்த்துட்டே பேசுகிறேன்டாங்கிறேன் நான். புரியுதா உங்களுக்கு? அதனால் இவங்க மனநோயாளிகள் பண்ணுற ஒரு செயலுக்கு நம்ம என்றைக்குமே ரியாக்ட் பண்ணுறதில்ல. அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். அதை பார்த்தா தானே உங்களுக்கு வருத்தம், பார்த்தா கூட நமக்கு வருத்தம் இல்லை, அது வேற விஷயம். ஏன்னா முட்டாள்களும் பைத்தியக்காரர்களும் செய்வதை எவனும் கருத்தில் எடுத்துக்க மாட்டான். நான் அப்படி தான் நினச்சிட்டு போகிறேன்.
ஓகே சார், லாஸ்ட்டு வலைப்பேச்சு அஜித் பார்க்குறாரா? சுரேஷ் சந்திரா மூலமாக ஏதாவது ஒரு கருத்துக்கள் உங்கள் காதுக்கு வந்திருக்கா?
இல்லை இல்லை இல்லை, வலைப்பேச்சை தொடர்ந்து பார்க்குறாரு அவர்.
ஆ.
விஜய் பார்க்குறாரு, ரஜினி பார்க்குறாரு, கமல் பார்க்குறாரு, இன்னும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருமே பார்க்குறாங்க.
ஆ.
எங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒன்று சொன்னோம்னா இமீடியட்டாக அவங்கள்ட்ட இருந்து ஃபீட்பேக் வரும்.
ஆ. வருது.
ஏன்னா ஆமாம் ஆமாம், அது நிறைய நடந்திருக்கு. அது நம்ம அதை வலைப்பேச்சில் நம்ம சொன்னது கிடையாது, நிறைய நடந்திருக்கு.
ஆ. Okay okay.
இன்னும் சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் வந்து எங்களை சந்திக்கணும், அதாவது ஒரு தகவல் சொல்கிறோம், மறுநாளே எங்களை அவர் சந்திக்கணும்னு விரும்புகிறாரு. நாங்கள் வேணான்னு மறுக்கிறோம். ஏன்னா நேற்று ஒரு தகவலை நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கி நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம், ஒரு புகைப்படம் வெளியில் வருதுன்னா என்ன நினைப்பான், போய் காசு வாங்க போயிட்டானுங்கம்மா.
ஆமாம், அது திருந்து வந்துக்கிட்டு இருக்கும் நமக்கு.
சார் அது வேண்டாம் சார், உங்களை இன்றைக்கி சந்தித்தோம்னா அப்படி ஒரு பேர் வரும், அது வேண்டாம்.
ம்.
இன்னொரு நாள் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது ஒரு ரெண்டு மாதமோ மூணு மாதமோ ஆறு மாதமோ கழித்து சந்திப்போம்னு சொல்லி அந்த சந்திப்பே தவிர்த்தோம். அவர் கூட இன்னொரு போட்டோ எடுத்துக்க மாட்டோமான்னு தவிக்கிற லட்சக்கணக்கான பேர் இங்கே இருக்காங்க. அவர் கூப்பிட்டே நாங்கள் போகலை. ஸோ இதுதான் வந்து நாங்கள். அதனால் நாங்கள் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு வந்து நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
நன்றி.
ஆ.